நேற்றுக்கு வியாழக்கிழமை பாபா கோவிலுக்கு போயிருந்தேன். பாபா கோயில் வாசலில் எப்பயுமே வியாழக்கிழமை சந்தை இருக்கும். அங்கே உள்ள பூக்கார அம்மா கிட்ட தான் கோவிலுக்கும் மற்றபடி வெள்ளிக்கிழமை ஆற்றுக்கும் பூ வாங்குவேன். ஸோ பூவை வாங்கின்ட்டு உள்ளே போய் பாபாவை சேவிச்சுட்டு வந்தேன். வெளியில் காயை பார்த்தாலே எனக்கு ஒரே குதூகலமாயிடும். நான் ஒரு காய் பைத்தியம். எப்போ பாரு அந்த காய் வாங்கிக்கலாமா இந்த காய் வாங்கிக்கலாமான்னு காயை பார்த்த உடனே ஹைப்பராக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதனால் என்ன பண்ணேன், மங்களூர் சௌத்தியக்காயும் ஈரைக்காயும் வாங்கின்ட்டு வெள்ளிக்கிழமைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாங்கின்னு வந்தேன். அப்படியே வெளியிலலாம் இந்த சமோசாலாம் விற்றா நான் வாங்க மாட்டேன். ஓ, எங்கள் ஆத்துக்காரர் சொன்னார், அங்கே ஒரு சமோசா விற்கிறான், ஆனியன் போட்ட சமோசா வாங்கலாமா அப்படின்னு. ஐயோ வேண்டான்னு சொன்னால் இவர் ஏதாவது சொல்லுவாரேன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த ஆள் கண்ணை மறைஞ்சு எங்கே போயிட்டார் காணும். அப்பாடா பாபா சேவ் பண்ணிட்டார் அப்படின்ட்டு நாங்கள் எங்கேப்பா காணும் காணும் நானும் தேடுற மாதிரி ரியாக்ட் பண்ணேன். அப்போ பார்த்தா இங்கே தான் நின்றுட்டு இருந்தார் நின்றுட்டு இருந்தாருன்னார். பாபா நம்மளை சாப்பிட வேண்டான்னு சொல்கிறார் போல இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. நம்ம தான் கோவிலில் சக்கரை பொங்கல் சாப்பிட்டோமே, அதுவே போகிறோம், நம்ம ஆற்றுக்கு போகலாம், போய் சாதம் வச்சு மோர் சாதம் சாதம் உங்களுக்கு வேணால் வடை வாங்கிக்கோங்க அந்த ரெகுலர் கடையில். அந்த கடையில் ஒன்றும் பண்ணாது, கொஞ்சம் ஹைஜீனிக்காக நல்லா பண்ணி தருவான். ஸோ அந்த கடையில் என்ன பண்ணினோம், வடையை வாங்கின்ட்டு அப்படியே ஆற்றுக்கு வந்து ஒரு சாதத்தை வச்சு மோர் சாதம் நாங்கள் சாப்பிட்டோம். அப்பாவுக்கு வந்து ராத்திரிக்கு ரசம், ஸோ தொட்டுக்கிறதுக்கு வடை.